நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர். இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்கிருப்பது மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்மராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள். இந்த பிறக்க இருக்கிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்கு மேஜர் பிளானட்ஸுடைய கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குதுங்க. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது, குரு பகவான் மே பதினாலு, ராகு பகவான் கேது பகவான் மே பதினெட்டு. இதனால வரைக்கும் ஏழாம் இடத்துல கலத்திரஸ்தானத்து சனி பகவானாக இருந்துட்டு இருந்த ஒரு சிம்மராசிக்கு இப்போ எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கே போறாரு. அஷ்டமஸ்தானம் பொதுவாகவே வந்து அஷ்டமத்துல சனி வந்தது அப்படின்னாக்கா எப்பேற்பட்ட அப்பா டக்கருக்கும் வந்து ஒரு ஆட்டம் ஆட்டி அது யாருன்றத காட்டிடும். எப்பேற்பட்ட உச்சியில் இருக்க அப்பா டக்கரும் பிளாட்ஃபாரத்துக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டு ஆட்டிடும். இதுவும் சிம்ம ராசிக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் டஃப் எனிமி. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான், சனி பகவான் ஈவன் தோ ஃபாதர் சன்னா இருந்தா கூட ரெண்டு பேர்த்துக்கு வந்து எப்பவுமே ஒரு தீரா பகை ஓடிக்கிட்டே இருக்கு. மே பதினாலாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி, லாபஸ்தானத்து குரு பகவான். பத்தாம் இடத்துல இருந்து பதவிக்கு இடைஞ்சல்கள் கொண்டு பண்ணிட்டு இருந்த குரு பகவான் இப்ப பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வந்து அந்த லாபத்துல இருந்து மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரியம், ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழு என்கின்ற கலத்திர ஸ்தானம் இதெல்லாம் பார்த்துறாரு. இது போக அஷ்டம ராகுவா இருந்துட்டு இருந்தவர் சிம்மராசிக்கு இப்ப ஏழாம் இடமான கலத்திர ஸ்தானத்து ராகுவா அவர் சஞ்சாரம் பண்றாரு. அதாவதுங்க ஒரு கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா சும்மா வந்து இந்த மற்ற அஸ்ட்ராலஜர்னா வந்து ஆஹா ஓஹோ சூப்பரு பேஸ் பலே பலே அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம ஒரு பிராக்டிக்கலா பார்த்தோம் அப்படின்னாக்கா சிம்மராசிக்கு வந்து ஒன்றும் பெருசா ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. இப்ப இருக்கிற பொசிஷனை அப்படியே தக்க வச்சுக்கிட்டு அப்படியே இருக்கிறதையே அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு ஓட்டினாலே போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் இந்த எஸ்பெஷலி பாத்தீங்கன்னாக்கா இந்த அஷ்டம சனி வந்து ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஆட்டி படைச்சாலும் இந்த வர மார்ச்ல இருந்து இந்த பர்டிகுலர் அந்த இருபத்தஞ்சாவது வருஷம் தான் ரொம்ப மோசமா இருக்கு. ஏன் அப்படின்னாக்கா அதுக்கு சில ஈக்குவேஷன் என்ன அப்படின்னாக்கா ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வராரு. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது அவர் வந்து கலத்தர ஸ்தானத்து சனி பகவான இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு வந்து தீமைகள் பெருசா செய்யல. ஏன் அப்படின்னாக்கா சனி பகவானுக்கு வந்து அது மூலத்திரிகோண ஸ்தானம். எட்டாம் இடத்துக்கு அஷ்டம ஸ்தானத்துக்கு போன உடனே அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது நாள் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் கூட இருந்துதான் வந்து இங்க வராரு, அவருடைய வீட்டுக்கு மூலத்திரிகோண ஸ்தானத்துக்கு வராரு. சோ அவருடைய தன்மைகளை அவருடைய கேரக்டர்களை நான் உள் வாங்கிக்கிட்டு அவருடைய வீட்டுக்கே வராரு அப்படின்னும் போது ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் செய்ய விட்டதை இப்ப அவர் அஷ்டம சனியா போன உடனே இவர் வந்து அந்த அஷ்டம சனி செய்ய வேண்டியது இவரும் சேர்ந்து செய்வாரு.
ஸோ இது வந்து ஒரு பயமுறுத்துறதுக்காகவோ உங்களை வந்து ஒரு உங்கள் மனதை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ நம்ம சொல்லக்கூடிய ஒரு பதிவு இல்லை. இது மேட்டர் ஆஃப் ஃபேக்டா இதுதான் ப்ராக்டிக்கல், இதுதான் உண்மை. ஸோ சிம்மராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும் தன்மையோட, அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசியோட, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா, ஒரு புரிதலோட, ஒரு ஈகோன்னா பார்க்காம கிவ் அண்ட் டேக் பாலிசி ரொம்ப முக்கியம். நார்மலா பாத்தீங்கன்னாக்கா பெருந்தன்மையின் இருப்பிடம், பெருந்தன்மையின் உறைவிடம் அப்படின்னாக்கா சிம்மராசிக்காரங்க வந்து சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த இருபத்தி அஞ்சுல வந்து எப்பவுமே பெருந்தன்மையா இருந்தாதான் உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும், வண்டி ஓடும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நார்மலா பிரச்சனைகள் வரும், பெத்த பசங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். பசங்க வந்து இப்போ வந்து சிம்மராசியா இருந்தீங்க அப்படின்னாக்கா படிப்புல கான்சன்ட்ரேஷன் போகாது, தேவையில்லாத மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், தேவையில்லாத வந்து ஒரு ஃபேண்டசியான மேட்டர்கள்ல வந்து மைண்டு போகும், ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாகும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால வந்து பாத்தீங்கன்னாக்கா படிப்பு கெடும், வீட்டுல வந்து கெட்ட பேர் வரும், ஸ்கூல் காலேஜில் பார்த்தீங்கன்னாக்கா அதனால அது தேவையில்லாத ரிமார்க்னா வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். வேலையில உத்தியோகத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேலையை செவ்வனே கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். கொஞ்சம் விட்டீங்க அப்படின்னாலும் இதனால வரைக்கும் ஓபி அடிச்சிருந்த மாதிரி இப்போ இனிமேல்லாம் ஓபி அடிக்கவே முடியாது, அதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. தொழிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சிக்கல்கள் வரும், புதுசு புதுசாக பிரச்சனைகள் வரும், லேபர் பிரச்சனைகள் வரும், மெட்டீரியல் டெலிவரி பிரச்சனை, மெட்டீரியல் வரது போறது அது பிரச்சனை, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு அன்வான்டா அன்எக்ஸ்பெக்டடா எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்களால பிரச்சனைகள் வரும், பெண்களுக்கு ஆண்களால பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் வந்து அவர் பாட்டுக்கு தேவையான அவர் இருந்திருப்பாரு. நார்மலா வந்து எட்டாம் இடத்துக்கு போனாக்கா அது வந்து ஒரு அஷ்டம சனியா இருந்தாலும் அது ஒரு மறைவு ஸ்தானம் தான். இப்போ என்னன்னாக்கா அந்த சனி பகவான் கூட இருந்த ராகு பகவான் அந்த ஏழாம் இடத்துக்கு வரும்போது இது இது வந்து ஒரு புது மாதிரியான ஒரு ஒரு ஈக்குவேஷன், ஒரு காம்பினேஷன். இந்த கெமிஸ்ட்ரி பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வேலைக்கே ஆகாது. சரி சார், குரு பார்வதா இருக்குது அப்படின்னாக்கா குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இருக்கிறது வந்து லாபஸ்தானமா இருந்தாலும் அது வந்து புதன் பகவானுடைய வீடு. அந்த புதன் பகவானோட வீடு அப்படின்னும் போது அந்த இடம் பாத்தீங்கன்னாக்கா அந்த புதன் வந்து சனி பகவானுக்கு அது ஒரு ஃப்ரெண்ட்லி பிளானட். இன்னொன்னு குருவுக்கு வந்து அது வந்து ஆகாத வீடு. குரு பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் எப்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, ஒரு எனிமி ஹவுஸ் தான் அது. ஸோ அங்க அவர் இருக்கிறதுனால அங்க இருந்து அவரு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்களை பார்த்தாலும் அதே அந்த ஐந்தாம் இடத்தை வந்து சனி பகவானும் பாக்குறாரு. சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா அந்த எட்டாம் இடத்துல இருந்து இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம், ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம், பத்துன்ற தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தை பாக்குறாரு. சோ அந்த ஐந்தாம் இடத்தை வந்து சொல்லி வச்ச மாதிரி குரு பகவானும் சனி பகவானும் பாக்குறாங்க. இன்னொன்னு ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு, ஜென்மத்திலேயே கேது பகவான். சோ ஜென்மத்துல கேது பகவான், ஏழுல ராகு பகவான், எட்டுல அஷ்டம சனி, பதினொன்னுல லாபகுரு. பதினொன்னு லாபகுருவா இருந்தும் புண்ணியம் இல்லாத ஒரு நிலைமையில அவர் இருந்துகிட்டு இருக்காரு. அதாவது வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னாக்கா இப்போ ஒரு எதிர்கட்சியா இருக்கிறாரு ஒரு எடப்பாடி, அவர் எதிர்கட்சியா இருந்து என்ன பண்ண முடிஞ்சது? அப்பப்போ வந்து போராட்டங்கள் நடத்த முடியுது, அப்பப்போ வந்து அறிவிப்புகள் வெளியிட முடியுது. அதை மீறி என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒரு பொசிஷன் தான். ஏன்னா இருக்கிற இடம் பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவானுடைய வீடுன்னும் போது குரு பகவானுக்கு அது வந்து எதிரி அப்படின்னும் போது அவர் வந்து அந்த அஷ்டம சனிக்கு தான் அந்த ஃபேவர் பண்ணுவார் அந்த புதன் பகவான். இது இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு இன்டர்னல் பாலிடிக்ஸ் இதெல்லாம். ஸோ இப்படி இருக்கும்போது இது வந்து லாபஸ்தானத்துல குரு இருந்தோம் புண்ணியம் இல்லை. ஓவராலா நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வாயை கட்டலைன்னா சோத்துல மண்ணு, வயிற்ற கட்டலைன்னா ஊதணும் சங்கு, கோவணத்தை இறுக்கி கட்டலைன்னா வந்துடுமே சொறி சிரங்கு புண்ணு. களத்திரராகு மரணஸ்தானத்து சனி பகவான், ஜென்மத்துல கேது, பதினொன்னுல குரு இருந்தோம் வீணு. இதோட ஏழு என்கின்ற களத்திரஸ்தானத்துக்கு ராகு வந்தாலே எழுபது வயது ஜல்சா தம்பதிக்கும் ஏழரை பிடிச்சு பிரிக்காம விடாதே. நான் சொன்ன மாதிரி லாபத்துக்கு குரு பகவான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்தாலும் சாவு வீட்டுக்கு வர சனியும் கர்ம புண்ணியத்தை பார்த்து துளைக்கிறதுனால சொத்துக்காரனும் திடீர் பிச்சைக்காரன் ஆகி துளைக்கணுமே. அது மட்டும் இல்லாம காசிக்கு போனாலும் கர்மம் தொலையாது, அஸ்தமத்துக்கு சனி போனாலே சவப்பெட்டிக்கும் ஓய்வு இருக்காது, சவப்பெட்டிக்கும் ஓய்வு கிடைக்காது. அப்படின்னா என்ன? சங்குதான். அதாவது ஒரு மரண அவஸ்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா மரண அவஸ்தை. அதாவது இது வந்து ஒரு பயமுறுத்துறதுக்கான ஒரு பதிவு இல்லை, ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதற்கான ஒரு பதிவு தான் இது. நம்ம பாட்டுக்கு மற்ற அஸ்ட்ராலஜர் மாதிரி அடிச்சு விட்டு சும்மா சூப்பர்மா தூள் கிளப்பகமா அடிச்சு தூள் கிளப்பகமா அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டு நீங்க கண்ணை மூடிட்டு கண்ணு கட்டி கை தத்துக்கிட்டு துள்ளிட்டு ஓடுற மாதிரி போய் ஓடி போய் ஏதோ ஒண்ணு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அப்புறம் Rajesh Ravinkkaran மோட்டிவேஷனல் ஆஸ்ட்ரோ சொன்னாரு அப்படின்னு நம்ம நம்மளை பிளேம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜர். அதனாலதான் நம்ம வந்து இவ்வளவையும் வந்து மனசு கேட்காம சொல்லிடுறோம். அதாவது இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மறைந்த நடிகர் ஜே பி சந்திரபாபு அவர்கள் பாடி நடித்த சில பாடல்கள் எல்லாம் ஞாபகம் வருது. நான் ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க, நாலு பேரு சொன்னாங்க, நான் ஒரு முட்டாளுங்க, ஏற்கனவே சொன்னாங்க, ஏமாளி ஆனாங்க, எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் புத்தி சொல்ல வந்தேங்க. அந்த வேலையை விட்டுருங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ற இடத்துல இப்ப நீங்க இருக்கவே வேண்டாம். அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தா கூட அது உங்களை கோர்த்து விடுறாங்கன்னு அர்த்தம். விலகிக்கங்க, ஜாமீன் போட்டுறாதீங்க, பஞ்சாயத்துக்கு பைசல் பண்ண போயிடாதீங்க, கடன் கொடுத்துறாதீங்க, கடன் வாங்கிடாதீங்க, உஷாரா இருந்துக்குங்க. தாமரைகளை தண்ணீர் போல அப்படியே ஒட்டி ஒட்டாம அப்படியே பக்குவமா போனீங்கன்னாக்கா இருபத்தஞ்சு நீங்க வந்து அப்படியே கடந்துடலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு அமையிற சந்தர்ப்பங்கள்லாம் எப்படி இருக்கும்னாக்கா, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, அப்படித்தான் இருக்கும்.
அதாவது துன்பம் வரும் வேளையிலே சிரிங்கன்னு சொன்னாங்க இல்லையா, இது வந்து ஒரு இன்டர்னலா எல்லாத்துக்குமே இருக்குது. கஷ்டம்தான், நம்ம அடி மேல அடிபட்டுக்கிட்டு இருக்கோம், சும்மா சும்மா கீழே விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் போது ஒரு கஷ்டம் வந்தது அப்படின்னாக்கா ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிறவருக்கு சிரிப்பு தான் வரும். அந்த கஷ்டம் வராம இருந்தாதான் அவன் வந்து ஆச்சரியப்படுவான். ஸோ மறுபடியும் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா அவன் சிரிப்பான். அதுதான் இந்த சுச்சுவேஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். நீங்க வந்து பழகிக்கணும். சிரிச்சு உள்ள இருக்கிற கவலையை அப்படி வெளியே சிரிப்பு மூலமா வெளியே விட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்ட்ரெஸ் சேராது, உங்களுக்கு எஸ்கேப் ஆகிக்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரி சுச்சுவேஷன் தான். நார்மலா பாத்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்க வந்து ஹைலி பிரில்லியன்ட். ராசிநாதர் வந்து சூரிய பகவானாச்சே, என்னப்பா நமசிவாயம் என்கின்ற சூரிய பகவானே உங்களுக்கு ராசிநாதன் ஆகிறதுனால இது என்னன்னா இது ஒரு சோதனை காலம். இந்த சனி பகவான் போயிட்டு எட்டாம் இடத்துல இருந்து அஷ்டம சனியில இருந்து அதுவும் சொல்லி வச்ச மாதிரி ராகு பகவான் வேற அந்த ஏழுன்ற கலத்திரஸ்தானத்துக்கு வரதுனால, ஏழுன்றது கலத்திரஸ்தானம், குடும்பஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம், காதல் சல்லாபஸ்தானம், நட்பு ஸ்தானம், எத்தனையோ ஸ்தானங்கள் ஆகுது இல்ல. அப்படின்றதுனால ஏழுல ராகு எட்டுல கேது, பத்தாவதுக்கு ஜென்மத்திலேயே கேது, சொல்லவா வேணும்? அதாவது ஒரு நல்லா போயிட்டு இருக்க வண்டி திடீர்னு ஒரு you turn பண்ணி திடீர்னு வந்து கொடை சாயிற மாதிரி, திடீர்னு வந்து பிரேக் டவுன் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க நல்லா இருக்க ஒரு பேரு திடீர்னு வந்து கெட்டுற மாதிரி ஒரு அவல நிலைகள் ஏற்படும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அப்படியே ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு தாமரை இலை தண்ணீர் ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டும் படாமலும் ஒட்டியும் ஒட்டாமலும் போனீங்க அப்படின்னாக்கா டிப்ளமேட்டிக்கா அதை கடந்துடலாம். இந்த நேரத்துல வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய ஒரு வார்த்தைகள் என்னன்னா, நம்ம சந்திரபாபு பாடின மாதிரி, புத்தியுள்ள மனிதன் எல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதன் எல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு கீழே ஒருத்தன் இருப்பான், அவன் மக்கு பிளாஸ்டரியா இருப்பான், நம்ம ஒரு சோம்பேறியா இருப்பான். அவன் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேல வந்து ஒரு இன்சென்டிவ் வாங்கியிருப்பான், உங்களுக்கு மேல ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கியிருப்பான், உங்களுக்கு மேல உங்களுக்கு கிடைக்காத ஒரு ப்ரொமோஷன் வாங்கி தொலைச்சிருப்பான். அதே மாதிரி ஒரு நாலு பேர்த்துக்கு ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நாலு பேர்த்துக்கு ஒரு ரிவார்டு வாங்கியிருப்பான். அழுமூஞ்சி அப்பாசாமி மாதிரி இருக்கவனுக்கு திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு குபேர யோகம் தூக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இத்து போன பையன் கூட இந்த மாதிரி ஒரு யோகம் வந்து நல்லா ஒரு ஷார்ப் பிரெயினோட எப்பவுமே ஒரு துடிப்போட ஒரு வேகத்தோட அப்படி பக்காவா அப்படி வில்ல இருந்து புறப்படுற அன்பு மாதிரி காத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு செட்பேக்கா இருக்கும், பின்னடைவா இருக்கும். உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா எல்லாமே வந்து அண்டர் பிளே ஆகும். அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து ஓவர் பிளே ஆகும். நீங்க நாலு முயற்சி எடுத்தா ஒரு முயற்சி சக்சஸ் ஆகுறதுக்கே வந்து படாத பாடு பண்ணும், தண்ணி குடிக்கிற மாதிரி ஆயிடும். ஆனா அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா எப்போ ஒரு வாட்டி ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி ஒரு முயற்சி எடுப்பான். அது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு இந்த வாட்டி பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே சுதப்பலா இருக்கும். இந்த வாட்டி பாத்தீங்கன்னா ஒரு தூக்கு தூக்கும். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு நடக்கிற இந்த அஷ்டம சனி, இந்த ஏழுல ராகு, இந்த ஜென்மத்துல கேது, இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தகுதி இல்லாம உங்களுக்கு கீழே இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒரு சுதப்பலான ஒரு மேட்டர் பண்ணி அவனுக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சு அதனால நீங்க வந்து ஒரு மன வருத்தம், ஒரு ஃபீலிங் ஆகணும். அந்த ஃபீலிங்னால போயிட்டு கொஞ்சம் போடணும்.
அந்த ஃபீலிங்னால வந்து வீட்டில் போயிட்டு கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகலாம், சண்டை போடணும். நம்ம ஆஃபீஸில் இருக்க பிரச்சனையை யார் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? பொண்டாட்டிகிட்ட தான் சொல்ல முடியும், பசங்க கிட்ட தான் காட்ட முடியும், அப்பா அம்மாட்ட தான் காட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி சில தேவையில்லாத பிரச்சனைகள்லாம், குடும்பத்துல சில சிக்கல்கள், பிரிவுகள், சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. உஷாரா இருந்துக்கோங்க. ஆனா சிம்மராசிக்காரங்க வந்து பக்காவான ஒரு வில் பவருக்கு பேர் போனவங்க. அதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசிநாதனே ஆகிறதுனால. அதனால நீங்க வந்து இதெல்லாம் வந்து எப்படி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், ஆஹா நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன், போடா வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன், அவன் இவனே இவன் அவனே, அட இன்றில்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை இளமையும் முதுமையும் முடிவதில்லை, அட இன்று இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில்லை இளமையும் முதுமையும் முடிவும் இல்லை. சோ இந்த மாதிரி ஒரு டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்டு அப்படியே போனீங்க அப்படின்னாக்கா, ஏறக்குறைய வந்து ஒரு வேதாந்தியா டிப்ளமேட்டிக்கா போனீங்கன்னாக்கா ஆல் ப்ராப்ளம்ஸ்ல இருந்து உங்களை வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கலாம், சால்வ் பண்ணிக்கலாம் ப்ராப்ளம்ஸை. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுடா சாமின்ற மாதிரி எஸ்கேப் ஆகிடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டி கழிச்சு பார்த்தாலும் எப்படி பேலன்ஸ் ஷீட் போட்டு பார்த்தாலும் இப்படி தாங்க இருக்கு. ஸோ அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை செவ்வனே கான்சன்ட்ரேஷனோட அப்படி சைலண்டா பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். வாயை திறக்கவே கூடாது. வாயை திறந்தாலே வம்புதான். கருமுமே கண்ணாயினார் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க ஒர்க்ல டெடிகேஷனா இருந்தாக்கா எந்த ஒரு டிடி காசும் நம்மளை வந்து எதுவும் பண்ணாது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பக்குவமாக ஓட்டப்பட வேண்டிய ஆண்டு சிம்மத்துக்கு கன்ஃபார்ம், நோ டவுட்டு. எல்லாம் உங்கள் நன்மைக்கே இருக்கிறத உண்மையை மேட்டர் ஆஃப் ஃபேக்டா சொல்லியாச்சு. ஸோ மற்றவங்க சொன்ன மாதிரி தூக்கி விட்டு பேசுறதுக்கு நமக்கு வந்து ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா மனசாட்சி அதுக்கு இடம் கொடுக்கல. இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு. உங்களை காத்து கொள்ள வேண்டிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு. அது மகமா இருந்தாலும் பூரமா இருந்தாலும் உத்தரமா இருந்தாலும் handle with care, be careful. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுகளை சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and நம்பிக்கை ஜோதிடர்.
சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார். சார், உங்களால் முடிஞ்ச நிறைய பேருக்கு அனுப்பி வைங்க சார்.